Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு deva priya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏகனாபுரம், அதாவது பரந்தூர் மக்களை போய் சந்திக்க இருக்கிறார் சார். கிட்டத்தட்ட 910 நாட்களா அந்த மக்கள் வந்துட்டு தங்களது விவசாய நிலத்தை கையாளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு பிறகு முதல் மாநாட்டிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கும் ஒரு இடமா வந்துட்டு தேர்வு செஞ்சு போய் பேச இருக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, நீங்க ஒண்ணு அழகா சொன்னீங்க. திரு ஜோசப் விஜய், அவருடைய பெயர் ஜோசப் விஜய் தான். அவர் கட்சி ஆரம்பித்த நாளாக இருக்கட்டும், அந்த கொடி அறிமுகப்படுத்தின நாளாக இருக்கட்டும், இரண்டுமே கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்கு மிக முக்கியமான தூய நாட்கள். எனவே அவர் அதை ஜோசியம் பார்த்து அதன்படிதான் பண்றார். ஆனா அவருடைய லெட்டர் ஹெட்ல ஜீசஸ் சேவ்ஸ் இது ஜோசப் விஜய் என்று இருந்தது, இப்ப மாத்திக்கிட்டார். ஓகே, அதையும் நம்ம பதிவு பண்ணணும். இப்ப விஷயம் இது வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தாரு. எப்படி சினிமா இதுல வந்து பஞ்ச் டைலாக் பேசுற மாதிரி ஒரு vikkiravandi யில போய் ஒரு இது பேசினார், மீட்டிங் நடத்தினாரு. அதுக்கப்புறம் வீட்லயே அமுங்கிக்கிட்டாரு. இப்ப அதுக்கப்புறம் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டாரு, அது கொஞ்சம் வைரல் ஆச்சு. அதாவது நீட்டை பத்தி, எம்ஜிஆரோட படத்தை பத்தி. எம்ஜிஆருடைய நினைவு நாள் அன்னைக்கு அந்த பரந்தூர்ல கூட அவரை மரியாதை செய்யற மாதிரி போட்டோ போடல. அதே ஈவே ராமசாமியாரை பத்தி வந்தப்ப போட்டார். ஆனா இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, சிபிஎம் கட்சியுடைய மாநில மாநாட்டுல முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி அவங்க சொன்ன வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. தமிழர்கள் ஒவ்வொருவரின் வாயிலும் இன்று வருகிற கேள்வி, யார் அந்த சார் அப்படிங்கிறது. இப்போ இதை மடைமாற்றம் செய்வதற்கு யாரெல்லாம் உதவுறீங்கன்னு பார்த்தால், அந்நிய கிறிஸ்தவ மதமாற்ற கும்பலான லயோலாவின் பொத்தடிமைகளான சீமானும் இப்ப ஜோசப் விஜய். இப்ப ஒரு அறிக்கையை விட்டுட்டு அதோட விட்டுட்டாங்க. அதாவது யார் அந்த சாருங்கிறத பத்தி ஒரு அறிக்கை ஒரு போராட்டத்தோட விட்டுட்டாங்க. அதை பத்தி நம்மளே ஒரு காணொலி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேல பார்த்திருந்தாங்க. அந்த இடத்துல அந்த பெண்ணை அந்த திமுக ஞானசேகரன் பாலியல் வன்கொடுமை செய்துட்டு நான் கூப்பிட்டா வரணும்னு சொல்லிட்டு இருந்தப்ப ஒரு இன்கமிங் கால் வந்துச்சு. அந்த இன்கமிங் கால்ல பேசின சார்ட்ட சார் மிரட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு நான் எப்ப கூப்பிட்டாலும் வரணும், அந்த சாருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு பேசினாங்க. முதல்படியாக வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப சாரே இல்லைன்னு சொல்லிட்டு போகிறதும், இப்ப அவன் 2 ஏக்கர் இடம் சைதாப்பேட் லேக் ஏரியால ஆக்கிரமிச்ச அவனும் 26 வீடுகளும் தான் நிச்சயமாக அவன் திமுக பணபலம் இல்லாம செய்ய முடியாது. எனவே அந்த சார் யாருங்கிறத மறைக்க பாக்குறாங்க. இப்போ இது ஒரு பக்கம்னு பார்த்தா, இவர் முதல் மாநாடு எங்கெங்க போட்டாரு? vikkiravandi யில. vikkiravandi யில ஒரு பள்ளிக்கூடத்துல 3.5 வயசு குழந்தைய சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளிங்கிற பள்ளியில நடந்த அந்த சம்பவத்தை முழுமையா பாத்தீங்களா, கேட்டீங்களா சார்? அதை கேட்டா தமிழ்நாட்டுல இப்ப தனியார் பள்ளிகளுக்கு, அதுவும் சர்ச் கண்ட்ரோல்டு பள்ளிகள்ல மாணவர் மாணவிகளுக்கு சேஃப்டியே இல்லைன்னு பயம் வருது. அதை பாத்தீங்களா?
இல்ல, இந்த காணொலி எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பின்னணியில வேற ஒரு தகவல் தான் திடீர்னு தகவலா வெளியில வந்துச்சு சார். ஆனா அது பெரிதா வந்துட்டு காட்டப்படவில்லையே. நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க சார். அது பின்னாடி என்ன நடந்துச்சு?
இல்ல, அதை பத்தி கிட்டத்தட்ட 20 காணொலிகள் நான் பார்த்தேன். அந்த பள்ளிங்கிறது விக்கிரவாண்டியில முக்கியமான இடத்துல இருக்கு. அந்த பள்ளியுடைய காம்பவுண்டுக்கு அட்ஜசன்ட் நெக்ஸ்ட் காம்பவுண்டு தான் போலீஸ் ஸ்டேஷன். எதிர்த்தாப்புல 50 மீட்டர்ல இது இருக்குது. அதுக்கு பேர் என்ன சொல்றது, ஃபயர் ஸ்டேஷன் இருக்கு. அப்படி இந்த மாணவியின் வீடு 100 மீட்டருக்குள்ள இருக்குன்றாங்க. ஆனால் அந்த பள்ளியில இருந்து ஒரு 1:30 மணி 1:45 வாக்குல எல்லா குழந்தைகளின் வீட்டுக்கும் மொபைல் கான்டாக்ட் நம்பருக்கும் SMS போயிருக்கு. இந்த பள்ளியில் இன்று அசம்பாவிதம் நடந்ததால் மாணவி உங்கள் குழந்தைகளை அழைத்து செல்லுங்கள், ஆல் ஸ்டூடெண்ட் பேரண்ட்ஸ். ஆனால் இந்த SMS அந்த இறந்து போன லியா லட்சுமியின் பேரண்ட்ஸ்க்கு வரல. சரியா? இப்போ ஒரு 2:45 3 மணி வாக்குல அந்த லியா லட்சுமியுடைய பெரியம்மா அவங்க இன்னும் கொஞ்சம் சற்று தள்ளி இருக்காங்க. பள்ளிக்கு வர வழியில தான் லியா லட்சுமி வீடு இருக்கு. அவங்கதான் அன்னைக்கு காலையில கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அவங்க தன்னுடைய குழந்தையை அழைச்சிட்டு போக SMS வந்ததுக்காக போனப்ப ஃபர்ஸ்ட் அவங்க எப்பயுமே இந்த சின்ன குழந்தையை கூட்டிட்டு அந்த அம்மா பெரியம்மாவுடைய குழந்தை 1ஆம் கிளாஸ் படிக்குதான். ஸோ LKG படிக்கிற லியா லட்சுமி கிளாஸ்ல போய் வந்த உடனே லியா லட்சுமி எங்க அப்படின்னு அந்த கிளாஸ் மிஸ் கேட்டதாக அந்த அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் தேடிட்டு அதுக்கப்புறமா தான் இது மெதுவா விஷயம் வந்திருக்கு. இப்ப இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா 2 மணிக்கு மேலதான் இது நடந்துச்சு அப்படின்னு ஹெட்மிஸ்ட்ரஸ் கொடுக்கிற பேட்டி வந்திருக்கு. ஆனால் இதே அந்த குழந்தையை 1:45 மணிக்கு வாக்குல செப்டிக் டேங்க்ல விழுந்து கிடக்கு, யாரோ விழுந்திருக்கு என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அழைத்ததாக டிரைவர் கொடுத்த பேட்டி இருக்கு. அந்த செப்டிக் டேங்க் அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு வேலி போட்ட கம்பி வேலி போட்ட இரும்பு கம்பி வேலி போட்ட பென்சிங் செஞ்சு அதுவும் கூட செப்டிக் டேங்குக்கு மேல 1.5 அடிக்கு செவுரு இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த தொட்டி மேல ஒரு துருப்பிடிச்ச இரும்பு ஸ்லாப் போட்டு மூடி இருக்காங்க. இந்த குழந்தையின் பெற்றோர் அவங்க அறிஞ்சுக்கிட்டு வந்து பாக்குறப்போ அந்த ஸ்லாப்ல இருந்த ஓட்டம் மிகச் சிறியதாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமாக எங்க குழந்தைன்னு கேட்டா நாங்க போய் இதுல சேர்த்தோம், விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம், அங்கிருந்து இதுக்கு முடியம்பாக்கத்துக்கு போச்சு அப்படின்றாங்க. ஆனால் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பின்கேட் வழியா ஸ்கூல் கார்லங்கிறாங்க. ஆனால் அந்த வெளியில எடுத்த அந்த டிரைவர் பேட்டியில 1.75 வாளுக்கு மேல நான் போனப்ப விழுந்திருக்கலாம்னு சொன்னாங்க. அது மேல ஒரு ஷூ முதந்து வந்துச்சு, அதை ஒரு குச்சியில வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கம்பி மூலமா நான் எடுத்தேன். எடுத்தப்ப அந்த குழந்தைக்கு பேச்சு மூச்சுல செத்து போயிடுச்சு. ஆனா எனக்கு ஒரு மாதிரி கிடினஸ் வந்ததுனால நான் ஒதுங்கிட்டேன். இந்த பக்கம் இவங்க குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போனான்றாங்க. குழந்தைக்கு 3 லட்சம் ரூபாய் இது வந்து அந்த உள்ளூர் அமைச்சர் பொன்முடியும் விக்கிரவாண்டியுடைய இடைத்தேர்தல்ல ஜெயிச்ச அந்த எம்எல்ஏவும் போய் உங்களுக்கு கொடுத்தப்ப அதை வாங்க மறுக்கிறாங்க. உறவினர் வாங்கி கொடுத்தப்ப கூட தூக்கி எறிகிற காணொலிகள் இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் அந்த பெற்றோர் கொடுத்த பேட்டியில என்ன சொல்றாங்கன்னா, அந்த குழந்தையுடைய ரிப்பன்ல சட்டையில எல்லாம் ரத்தம் இருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கி தான் வச்சிருந்தேன். ஆனால் அடுத்த நாள் அன்னைக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து 1 மணி நேரம் அங்க பேசி வேண்டாமா கொடுங்கம்மா வேணுமா அது நான் கோர்ட்ல கொடுக்கணும் என்னென்னமோ சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம், அதை அவர்கள் போட்டோ வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க அந்த ரத்தக்கரையோட இருக்கிற ட்ரெஸ். இதை தாண்டி அவங்க அந்த ஸ்கூல் இருக்கிற பிளஸ் விழுப்புரம் சென்னை ஹைவேஸ்ல மக்களும் அவர்கள் உறவினரும் சேர்ந்து போராடுறாங்க. இதனால சிசிடிவி ஃபுட்டேஜ மறுநாள் காட்டுறேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணி காட்டியிருக்காங்க. காட்டினப்பையும் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தா 2:14 யாரோ ஒரு ஆயா ஒரு குழந்தைய தூக்கிட்டு டுவார்ட் செப்டிக் டேங்க் போறாங்க. சரியா 6 செகண்ட் கழிச்சு திரும்பி வராங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. இன்னொரு காணில வேற ஒருத்தர் சொல்றார். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு பணியாள் போய் அந்த செப்டிக் டேங்க் மூடிய அந்த துருப்பிடிச்ச இதை மேலும் உடைக்கிறார் அப்படிங்கிறாங்க. சோ இது எல்லாமே 2:14. ஆனா இப்ப நம்ம பார்க்க வேண்டியது அந்த இவர் சொன்னது 1:45 மணிக்கு நான் வெளியில எடுத்தேன் அப்படிங்கிறது. அதுவும் குழந்தைய தூக்கிட்டு போற மாதிரிதான் இருக்கு. ஆகஸ்ட் மாசம் கிருஷ்ணகிரி பக்கத்துல பர்கூர்ல ஒரு கிறிஸ்தவ பள்ளியில உங்களுக்கு போலி என்சிசி கேம்ப் நடந்து 13 மாணவிகளை 4 நாட்களில் பாலியல் கொடுமை செய்யப்பட்டது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மேலும் 3 பள்ளிகளில் இதே போல நடந்திருக்குன்னாங்க. அதுல ஹைகோர்ட் வந்து 2 மாணவிகளுக்கு 5 லட்சம் தலா இது நிவாரணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இதுல என்சிசி கேம்ப்ல கலந்துகிட்ட மீத மாணவிகளுக்கு 1 லட்சம் தாங்க. ஆனால் இணையத்துல போய் பாத்தீங்கன்னா அந்த போலி என்சிசி கேம்ப்ல இதுவரை தமிழக அரசு 1.71 கோடி இது இடைக்கால நிவாரணம் கொடுத்திருக்குன்றாங்க. ஆனால் இது ஆகஸ்ட் மாசம் நடந்தது. நம்ம இருக்கிறது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 20க்கு வந்தாச்சு. 5 மாசம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் யாருக்காவது தண்டனை வாங்கி கொடுத்திருக்கீங்களா? அதுல முக்கியமான குற்றவாளியாக சொல்லப்பட்டவர் முதல்ல போலீஸ் விசாரணையில கால் அடிபட்டு ஒரு போட்டோ வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில இருக்காரு, எலி மருந்து குடிச்சு 4 நாள் கழிச்சு குடிச்ச இறந்து போனார்னு கொன்னுட்டாங்க. இப்போ எலி மருந்தெல்லாம் குடிச்சா 4 நாள் ட்ரீட்மெண்ட் இருந்தப்போ உடனே வாந்தி வந்து காப்பாத்திருக்கான். இது அவர் வெளியில உண்மையை சொல்லக்கூடாதுன்னு பண்ணியிருக்கு. அவரோடு அவருடைய நண்பர் ஒரு ஜிம் வச்சு நடத்துற ஒரு பாதிரியார் அருள்ராஜ் ஜேம்ஸ்ங்கிறவர் கைதானார் அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? அதே மாதிரி சல்மா இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு தூத்துக்குடியில ஒரு பள்ளியில 2 மாணவிகளுக்கு போதையில இல்ல தண்ணியை ஊத்தி கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது அப்படின்னாங்க. அந்த பள்ளி உடைய தாளாளர் ஒரு முஸ்லிமும் ஹெட்மாஸ்டர் ஒரு கிறிஸ்துவமாக இருந்தவர், பிளஸ் அந்த பிடி மாஸ்டரை கைது பண்ணாங்க. ஆனா எப்படி இந்த vikkiravandi கேஸ்ல தாளாளரும் ஹெட்மிஸ்டர்ஸ் கன்னியாஸ்திரி 2 பேரும் ஹை பிபி நெஞ்சு வலிக்குதுன்னு மருத்துவமனைக்கு போனாங்களா, அங்கேயும் அதே மாதிரி ஆச்சு. சோ தனியார் மற்ற பள்ளிகள் இப்படி இருக்கிற நிலைமையில தனியார் பள்ளிகள் அரசு பள்ளிகளை தத்து எடுத்துக்கலாம்னு சொல்லி அன்பில் மகேஷ் போய் ஒரு 500 பள்ளிகளை தத்து கொடுக்க போறோம் அப்படின்னு பேசினாரு. இன்னைக்கு vikkiravandi பள்ளியில தான் இது நடந்திருக்கு. விக்கிரவாண்டியில போய் கூத்து குரு அப்படின்லாம் மக்களை இழிவாக ஜோசப் விஜய் பேசினார். ஆனால் இங்க விக்கிரவாண்டியில ஒரு Saint Mary's higher secondary school matriculation ஸ்கூல்ல இப்படி நடந்திருக்கு. அதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் ஜோசப் விஜய் பேசவே இல்லை. ஐ மீன் லயோலா கல்லூரியில அவருடைய சொந்த மாமா உங்களுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டும் அவரை டிஸ்மிஸ் பண்ணதுக்கு 64 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வந்தது. அதை போய் ஸ்டே வாங்கி வச்சு குழந்தைகளை காக்க வேண்டியது இந்த அரசு. உடனே ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு, 6 புதிய சட்டங்களை சட்டசபையில பாஸ் பண்ணியிருக்காரு. இந்த தடவை சட்டங்கள் போடுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. நீங்க எஃப்ஐஆர் போட்டு தண்டனை வாங்கி தரணும். கள்ளச்சாராய வழக்குல சிபிஐக்கு போறதை தடுக்கிறீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல உங்களுக்கு அந்த இது கமிஷனர் அருண் மீது உங்களுக்கு துறை காவல்துறை உள்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதை உச்ச நீதிமன்றம் போயிருக்கு. எனவே நீங்க இருக்கிற சட்டத்தை ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணா போதும். தயவு செய்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் எத்தனை ஞானசேகரன்கள் இருக்கிறார்கள், எத்தனை சார் இருக்கிறார்கள், அவை முழுக்க வெளியில வரணும். இந்த சென்ட் மேரிஸ் பள்ளியில அந்த மாணவி எப்படி இறந்தாள், அத்தனை 37 சிசிடிவி ஃபுல் ஃபுட்டேஜை வச்சுட்டு உண்மையாக எத்தனை மணிக்கு இறந்தார்கள், அது வெளியில வரணும். குற்றம் செய்தவர்கள் தண்டனை வாங்கி தரணும். இதையெல்லாம் செய்யலைன்னா சென்ற முறை அதிமுக வீழ்ச்சிக்கு 3 காரணங்கள் தான் பெரிதாக சொல்லப்பட்டது. ஒண்ணு, சாத்தான்குளத்தில் நடந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ள மரணங்கள். ரெண்டாவது இது ஸ்டெர்லிங், இதுல ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு. மூணாவது மிக முக்கியமானது பொள்ளாச்சி சம்பவம். பொள்ளாச்சி சம்பவம் தனியார் வீட்டுல நடந்ததுங்க. இது ஒரு மாணவி தான் படிக்க சென்ற கல்லூரி உள்ள திமுகவை சேர்ந்த ஞானசேகரங்கிற ரவுடியால் சீரழிக்கப்பட்டுள்ளார். ஒரு குழந்தை படிக்க போன இடத்துல டீச்சர் அடிச்சோ இல்ல வேறு மாதிரி ஏதோ கொடுமை செய்து இறந்திருக்கிறார். இதை காப்பாத்துறதாங்க உங்க வேலை. இதை பற்றி பேசாம விஜயும் சீமானும் இன்னைக்கு டைவர்ட் பண்றாங்க. ஆனால் நம்ம கிட்ட யூடியூப் இருக்கு, தயவு செய்து இதை போடுங்க. மக்கள் யார் அந்த சார் என்பதும் சென்ட் மேரிஸ் பள்ளியில அந்த லியா லட்சுமிக்கும் ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும். நன்றி.